இன்னைக்கு வீடியோல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதரால் உருவாக்கப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களை பற்றி தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் நான் வந்து டாப் 10 விஷயங்கள் வந்து வச்சிருக்கேன். நம்ம வந்து நம்பர் 10லேருந்து நம்பர் 1 வரைக்கும் வந்து லைனாக வந்து பார்த்துடலாம். மனிதரால் உருவாக்கப்பட்ட விலை உயர்ந்த பொருளில் 10வதா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃப்ளைட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Airbus A380 அப்படிங்கிற இந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுக்கு செலவான அமௌண்ட் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 600 மில்லியன் அமெரிக்கன் டாலர். இந்த ஃப்ளைட் Airbus A380 வந்து ஒரு ஃப்ளையிங் பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேலஸில் ஒரு அரண்மனையில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கும். இதுக்காக தான் இதுக்கு வந்து 600 மில்லியன் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. மனிதா உருவாக்கப்பட்ட விலையுயர்ந்த பொருட்களில் 9வது இடத்தை பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மார்ஸ் பெர்சவரன்ஸ் ரோவர். இது வந்து மார்ஸ் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அமைச்ச ஒரு ரோவர். இந்த ஒரு ரோவர் வந்து நாசா 2.7 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ல வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்ல வந்து 8வது இடத்தை பிடிச்சிருக்க ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா நார்த்ராப் B2 spirit அப்படிங்கிற இந்த ஒரு ஃப்ளைட் தான். இது வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம சமீப காலமாக கூட பார்த்துருப்போம். இது வந்து அமெரிக்கா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டுக்கான செலவு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாலே 4.2 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து செலவாயிருக்கு. நம்ம லிஸ்ட்ல ஏழாவதா என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா USS ஜம்வால்ட் ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர் அப்படிங்கிற இந்த போர்க்கப்பல் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா நேவில வந்து ஆப்ரேஷன்ல யூஸ் பண்றாங்க. இது வந்து ஒரு போர்க்கப்பல். இதுக்கு செலவான செலவு மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 பில்லியன் அமெரிக்கன் டாலர். நம்ம லிஸ்ட்ல ஆறாவதா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா CERN அப்படிங்கிற இந்த ஒரு எக்யூப்மெண்ட் தான். இது வந்து ஒரு சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் ஹார்டன் கொலைடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை பல சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்காக வந்து பயன்படுத்துவாங்க. இதுக்கு செலவான செலவு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 9 பில்லியன் அமெரிக்கன் டாலர். அடுத்தது அஞ்சாவது இடத்துல மறுபடியும் அமெரிக்கா நேவியை சார்ந்த கொலம்பியா கிளாஸ் சப்மரைன் அப்படிங்கிற இந்த ஒரு சப்மரைன் வந்து வந்திருக்கு. இதுக்கு செலவானது பார்த்தீங்க அப்படின்னா 9.15 பில்லியன் அமெரிக்கன் டாலர். மனிதனால் உருவாக்கப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்குது James web space telescope. இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கு செலவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9.7 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்திருக்கு. இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் மிஷன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டெலஸ்கோப் மூலியமா நிறைய வந்து விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஸ்பேஸ்ல. மூணாவது இடத்துல ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை சார்ந்த ஸ்டார்லிங்க் சேட்டலைட் கன்சல்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 10 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்டார்லிங்க் விஷயம் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து பரவலாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து கூடிய விரைவில் வந்து வரப்போகுது. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அதிக பொருட்செலவில் உருவான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா நேவியில் இருக்கக்கூடிய Gerald R Ford class aircraft carrier, அதாவது இது விமானம் தாங்கி கப்பல் வந்து இருக்குது. இதோட செலவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 13 பில்லியன் அமெரிக்கன் டாலர். இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் வந்து பல போர் விமானங்களை வந்து நம்ம வந்து டேக் ஆஃபும் பண்ணிக்கலாம், லேண்டும் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்க்கு தேவையான அனைத்துமே வந்து இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் வந்து இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டாக வர மனிதரால் உருவாக்கப்பட்ட அதிக செலவில் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா International space station தான். இது வந்து நிறைய பேர் இந்த கெஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பல ஆராய்ச்சிகளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்கு. இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து நாசா வந்து 150 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ல வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதரால் உருவாக்கப்பட்ட அதிக செலவில் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.